ஆண்டாள் பிரியதர்ஷினி, உங்களிடமிருந்தே ஆரம்பிக்கிறேன். நேற்றைய பரப்புரை கூட்டம், இன்றைய பரப்புரை கூட்டம் ரெண்டுத்திலும் ரொம்ப கடுமையான விமர்சனங்கள். பிரதமருடைய தூக்கம் தான் தொலைந்திருக்கிறது அப்படின்லாம் பேசினார். நேற்றைக்கு அமைச்சராக பொன்முடி பதவியேற்ற பிறகு ஆளுநரிடம் நான் வந்து சொல்லிட்டு கிளம்புனேன், நேரா இங்கிருந்து நேராக பரப்புரைக்கு தான் போறேன்னு சொன்ன, பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொன்னாரு. ராஜ்பவனில் தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் ராஷ்டிரபதி பவன் வரைக்குமாக போகும் அப்படிங்கிறது இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அல்லது தேசிய அளவில் இருக்கக்கூடிய கள யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்ட ஒன்றாக இந்த சூளுரை இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எழுது.
இல்ல, கலை யதார்த்தத்தை ஒட்டி தான் இருக்கிறது.
ம்
ஏனென்றால் தன்னுடைய சொந்த காசில் சூனியம் வைத்துக் கொண்டவர் நம்முடைய பிரதமர். ஏனென்றால் கிடைத்த அந்த பத்தாண்டுகள் வாய்ப்பை முற்றிலுமாக இழந்து கையறு நிலையில் நிற்கிறார் அப்படிங்கிறத நிச்சயமா உணர்ந்திருக்கோம்.
ம்
அதனுடைய வெளிப்பாடு தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களின் பேச்சு. ஆஹ் கூடிய நம்முடைய ஆளுநர் மாளிகையிலிருந்து ராஷ்டிரபதி பவன் அப்படிங்கிறீங்க.
ம்
ராஜ்பவன் முதலில் துவங்கி ராஷ்டிரபதி பவன் வரைக்கும். இதுல ரா ராஷ்டிர நம்முடைய ஆளுநர் மாளிகை ராஜ்பவன் என்பது இப்போது ஆளுநர்கள் மூலமாக பிஜேபி ஆளாத மாநிலங்களில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த அரசியல் குளறுபடிகள் இருக்கு இல்லையா, அதையும் மீட்டெடுக்கின்ற பொறுப்பை தான் நம்முடைய முதல்வர் சொல்லியிருக்கார்.
ம் ம் ம்
அதனால இது துவங்கியது நேற்று பரப்புரையை துவங்கியது திருச்சியில் என்று சொல்கிறோம். இல்லை, நம்முடைய ராஜ்பவனிலிருந்தே பரப்புரையை நம்முடைய முதல்வர் அவர்கள் துவங்கிவிட்டார்.
ம்
அதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அன்கண்டிஷனல் அப்பாலஜி வாங்கினார் நம்முடைய ஆளுநர்.
ம்
இது ஒரு சட்ட போராட்டத்தை திரும்ப திரும்ப நம்முடைய தமிழ்நாடு அரசு முன்னெடுத்தது.
ம்
அந்த சட்ட போராட்டத்தை வெற்றிகரமாக நேற்று துவங்கி இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்
எனவே இந்த பரப்புரை என்பது ராஜ்பவனிலிருந்து ராஷ்டிரபதி பவன் வரைக்கும் என்பது நேற்று துவங்கி இருக்கிறது. இது ஆளுநர் தேவையில்லாத ஒரு பதவி, அதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்றும் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கோம்ல.
ம் ஒரு லீகல் ப்ரொசீஜர் நடந்ததையோ அல்லது இப்போ நடந்திருக்கக்கூடிய லீகல் ப்ரொசீஜர் அது நீதிமன்றம் சொல்லுது, ஆளுநர் பதவியேற்பு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுட்டாரு, நீங்க பிரச்சாரம் அங்கிருந்து தொடங்குது அப்படிங்கிறீங்க, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆமா, ஏன்னா ஆளுநர் பதவியில் இருப்பவர்கள் எல்லோருமே சட்ட விரோதமாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள், அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக நடந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு ஒன்றிய அரசோ ஒன்றிய பிரதமரோ எந்த விதத்திலையும் கண்டனமோ அல்லது கருத்தோ சொல்லவில்லை.
ம்
அவர்கள் செய்த எல்லா சட்ட விரோத செயல்களுக்கும் ஆசீர்வாதம் தானே கொடுத்து கொண்டிருந்தார்கள்.
ம்
அப்படின்னா அதைத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள், இது இயல்பாக நாம் கடந்து போகக்கூடிய ஒரு சட்ட பிரச்சனை இல்லை, இயல்பாக கடந்து போகக்கூடிய ஒரு தீர்ப்பும் இல்லை.
ம் ம்
இவர்களின் இவர்களுக்கு ஒரு சுருக்கு சுருக்கு கயிறு அல்லது ஒரு தூ மூக்கு மூக்கணாங்கயிறு போட்டு இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதை அந்த மூக்கணாங்கயிறை தான் இது நாள் வரைக்கும் நம்முடைய முதல்வர் சொல்லிக்கொண்டே இருந்தார்.
ம்
அதற்கு ஆரம்பம் அண்ணா காலத்திலிருந்து ஆரம்பிக்கணும்.
ம்
ஆட்டுக்கு தாடி என்று சொன்னதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும்.
ம்
ஏனென்றால் இந்த ஆளுநர் பதவி என்பதே ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்டது.
சரி
அந்த ஆங்கிலேயர்கள் தங்களுடைய அரசாட்சியை நிலைநிறுத்துவதற்காக இவர்களை கொண்டு வந்தார்கள். அந்த பதவியை பிடித்து கொண்டு ஒன்றிய அரசும் இப்போது தன்னுடைய அராஜகத்தை பிஜேபி ஆளாத மாநிலங்களில் செய்து கொண்டிருந்தது.
ம்.
அதற்கு ஒரு மூக்கணாங்கயிறு நேற்று கிடைத்திருக்கிறது.
இது ஆளுநர் ஆளுநர் விவகாரத்துல ஆளுநருடைய செயல்பாடுகள்ங்கிறது தமிழ்நாடு மட்டுமல்ல, கேரளா, தெலுங்கானா அப்படின்னு தொடர்ச்சியாக இருக்கு, வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கு.
எனவே ஆமா,
அதை இப்போ தேர்தலோடு அதை இணைத்து அதை முன்வைக்கிறது, அதை பரப்புரைக்கான ஒரு வியூகமாக பயன்படுத்துவது அப்படிங்கிறது சரியானதா?
நிச்சயமா. ஏன்னா இது நேற்று நடந்த ஒரு விஷயம் இல்லையே, தொடர்ச்சியாக இந்த ஒரு ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அமைச்சராக்குவது என்பது அந்த முதல்வரின் ப்ரிராகேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அவருடைய முன்னுரிமை.
ம் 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 ம்
அதில் எனக்குத்தான் முன்னுரிமை இருக்கிறது என்பதாக அரசியல் சாசனத்தை புரிந்து கொள்ளாத ஒரு ஆளுநர்.
ம்
அரசியல் சாசனப்படி ஆளுநர் பதவி என்பதே கண்ணியத்திற்குரிய ஒரு பதவி.
ம்
அந்த பதவிக்கு பொருத்தம் இல்லாமல் ஒரு ஒருவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார் என்னும்போது இது நிச்சயமாக நேற்றைய பரப்புரையின் துவக்கம், அதுவும் வெற்றிகரமாக துவங்கி இருக்கிறோம்.
ம் ம்
அதிலும் குறிப்பாக இந்த ராஜ்பவனையும் கைப்பற்றுவோம் என்பது ஆளுநரின் அதிகாரம் என்ன என்பதை இந்தியாவுக்கே உரக்க சொல்லி இருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள்.
ஓ ம்
அப்படித்தான் நீங்க இதை பார்க்கணும். இது இயல்பாக இது ஒரு சாதாரண சட்ட சிக்கல் தானே, இதை இப்படி கடந்துட்டு போயிடலாமே என்று சொல்ல முடியாது.
ம்
ஏனென்றால் திரும்ப திரும்ப இவர் செய்தது எல்லாமே சட்ட விரோதம்.
சரி. ம் ம்
ஒரு துணைவேந்தர் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார், ஒரு பதிவு பல்கலைக்கழக பதிவாளர் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கிறார். அவரை போய் பார்ப்பது கூட சட்டத்துக்கு புறம்பானது என்கின்ற நிலையில் அவர் அதை செய்தார் இல்லையா?
ம்
இப்படியாக எல்லாமே அதே மாதிரி தன்கிட்ட வந்த அந்த ஐஏஎஸ் ஆஸ்பிரன்ஸ்க்கு தவறான வழிகாட்டுதலை சொன்னார்.
சரி.
அதே மாதிரி மிக சமீபத்தில் சனாதனர்கள் சனாதனர்கள் என்று தமிழகத்தின் ஆளுமைகளை சனாதனர்கள் ஆக்கிய அந்த மாபெரும் கொடுமை.
ஓகே.
இப்படியாக இது வந்து இது அரசியல் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது. இது எல்லாமே அரசியல் தான்.
சரி. ம்
அவர் செய்தது எல்லாமே அரசியல் தான்.
ம்
ஆளுநர் என்பவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும்.
ம்
அந்த ஸ்டாட்யூட்டரி ஹெட்னு நேற்று உச்சநீதிமன்றம் சொல்லிச்சுல்ல, அந்த பதவி அந்த பொறுப்புக்கு கண்ணியம் இல்லாமல் நடந்து கொண்டார்.
சரி. ம்
அதைத்தான் நேற்று மூக்கணாங்கயிறு போட்டிருக்கு.
ம்
அதுல நம்முடைய முதல்வர் அவர்கள் மிகச்சிறப்பாக ஒரு வெற்றி முழக்கத்தோடு நேற்று ராஜ்பவனிலிருந்து கிளம்பி இருக்கிறார்.
ம் ம் இது தொடர்ச்சியா இது தொடர்ச்சியா நீங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அது அரசியலா தான் பார்க்கணும் அல்லது அரசியல் பரப்புரையாகத்தான் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறீங்க.
எனவே இது கள யதார்த்தம். கற்ப
ஆனா அதே நேரத்துல தமிழ்நாட்டுல இன்னுமே வந்து பாஜகவினுடைய ஸ்கிரிப்ட்ல அதிமுக நடித்துக் கொண்டிருக்கிறது. இது கதை திரைக்கதை வசனம் எல்லாம் தயார் செய்யப்பட்டு அதிமுகவினுடைய அந்த கள்ள கூட்டணி என்பது, கள்ள நாடகம் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற விமர்சனத்தை முன்வைக்கிறாரு. எல்லாரும் கூட்டணி அமைச்சாச்சு, வேட்பாளர்கள் அறிவிச்சாச்சு, களத்துக்கு போயாச்சு. இன்னுமே அந்த விமர்சனத்தை தொடர்ந்து வைப்பதனுடைய காரணம் அல்லது உள்நோக்கம் என்ன?
ஏன்னா அது பிரிக்க முடியாத ஒரு கூட்டணியா எப்பவுமே இருக்கு. ஒரு நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி பிஜேபியும் அதிமுகவும் இப்ப பிரிந்திருப்பதாக ஒரு நாடகம் ஆடுகிறார்கள்.
ம் ம்
ஆனால் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் திரும்பவும் இணைந்து கொள்ளலாம் என்கின்ற கள யதார்த்தம் இருக்கிறது. அதைத்தான் நம்முடைய முதல்வர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கார்.
ம்
அது கடினமான கருத்துகளா அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தை கேட்கிறீங்க.
ம்
அது கடினமான கருத்துகள் இல்லை. உண்மையை உரக்க சொல்லும் போது அது கடினமான கருத்துகளாக தோன்றுகிறது.
சரி.
ஏன் அது உண்மையை உரக்க சொல்கிறோம் என்றால், நம்முடைய பிரதமர் அவர்கள் மேடைக்கு மேடை வந்திருந்து மோடியின் கேரண்டி மோடியின் கேரண்டி என்று பொய்களை மட்டுமே கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கின்ற போது அதை கேட்டு கேட்டு பழகின காதுகளுக்கு இந்த உண்மைகளை உரக்க சொல்லும் போது அது கற்பனையோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோன்றுகிறது.
சரி, உங்களுடைய முதற்கட்ட கருத்தை நான் இதை எடுத்துக்கிறேன். ஓகே திரு ஸ்ரீராம், இங்க தொடர்ச்சியா ரெண்டு கூட்டங்களிலும், நேற்றைய பரப்புரை கூட்டத்திலும் சரி இன்றைய பரப்புரை கூட்டத்திலும் சரி, பிரதமர் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு வருவது என்பது இன்னும் திமுகவினுடைய வெற்றியை, திமுக இந்தியா கூட்டணியினுடைய வெற்றியை எளிதாக்குகிறது. ஏன்னா தமிழ்நாட்டிற்கு எதுவுமே செய்யாத ஒரு பிரதமர் தொடர்ச்சியாக எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அல்லது அவர் தமிழ்நாட்டிலேயே தங்கினாலும் பாஜகவுக்கான வெற்றி இருக்காது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா சொல்றார் முதலமைச்சர். எப்படி பார்க்க?
அது முதலமைச்சர் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. அவர் அவர் அதை நினைக்கிறார், நடக்கும் நடக்கும் என்பது நடக்கப் போவதில்லை என்பதை அவர் ஜூன் நாலாம் தேதி புரிந்து கொள்வார்.
ம்
இதே தான் முதல்ல பாஜக இங்கே நோட்டாவை தாண்டாதுன்னாங்க, அங்கே இங்கே இருக்காங்களா அப்படின்னாங்க, அவங்களால என்ன பண்ண முடியும்னு கேட்டாங்க. கூட்டணி வந்து இந்த நடைப்பயணத்தை ரொம்ப அவங்களும் விமர்சித்தாங்க. ஒரு ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு வந்து ஒரு எதிர்வினையோ இல்லை ஒரு அவங்களுக்கு ஒரு அச்சம் தரக்கூடிய விஷயம் நடப்பதாலேயே அவர்கள் வந்து ஒரு ஒரு ரேட்டிலாக இருக்காங்கன்றதான் இன்னைக்கு சொல்லணும். இதெல்லாம் சொல்லி தான் ஆக வேண்டும். ஏனால் என்ன பாஜக இங்கே ஒரு பிரதான ஒரு முக்கியமான கட்சியாக தமிழ்நாட்டில் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறது.
என்ன அச்சம்? என்ன அச்சம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு அது சொல்லிக்கொண்டு தான் இருக்க வேண்டும்.
அதுதான் இல்லைங்கிறாங்களே. ம்
அவங்க சொல்ல சொல்ல தான் இங்கே நல்லாவும் இருக்கு. அப்படியே அவங்க நினைத்து கொள்ளட்டும், கவலையே இல்லை.
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு தெரியும் எங்க இருந்தாங்க.
ம்
ஏன்னா அசுர வளர்ச்சி வள இங்க பாஜக வளருதுன்னு சொன்னது அதிமுக இல்லை இல்லை காங்கிரஸ்ல இல்லைங்க, அவங்களுடைய சொந்த கட்சி ஜெனரல் செக்ரட்டரி தான் சொன்னாரு, திரு துரைமுருகன் அவர்கள் தான் சொன்னாரு இங்க அசுர வளர்ச்சி பாஜக வளருதுன்னு.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி அவர்களுக்கும் தெரிந்து இது எலெக்ஷன் எலெக்ஷனரிங்களே இதெல்லாம் சொல்லி ஆகணும்.
சரி.
பாஜக வளருது என்பதை அவர்களால் ஒத்துக்கொள்ள முடியாது, ஒத்துக்கொள்ள கூடாது.
ம்
ஏன்னா அவர்களுடைய ஓட்டு வங்கி அங்கே இருக்குன்றதுனால அதெல்லாம் பேசி கொண்டு தான் இருப்பார்.
ம் இது திமுக மட்டும் பேசலையே, இப்போ அதிமுகவும் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த அதிமுகவும் இப்ப அதை பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
பிரதமர்
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கோவை தொகுதியினுடைய பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் பேசுறாரு, எஸ் பி வேலுமணி பேசுறாரு. வெறும் நான்கு சதவீதம் வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய பாஜகவுக்கு இங்க வேலையே இல்லை, இங்க போட்டியே இல்லை, இங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிறாரு. நீங்க திமுக அச்சம்ங்கிறீங்க, அப்ப அதிமுகவுக்கு இருக்கிறது என்ன?
அதிமுக எங்களுக்கு ஒரு சைட் கட்சி. முப்பத்தி ரெண்டு சதவீதம் வச்சிருக்கோம்னு சொன்னவங்க, மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னவங்க எந்த கூட்டணி அமைச்சாங்க?
ம் ம்
அவங்கள நம்பி திரு வாசன் அவர்களோ, திரு ஜான் பாண்டியன் அவர்களோ, திரு ஏ சி சண்முகம் அவர்களோ, திரு யாதவ் அவர்களோ யாரெல்லாம் போனாங்க அங்க?
ம் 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 ம்
எல்லாம் யாரோடு இருக்கிறாங்க? எங்கே வாய்ப்பு இருக்கிறது, எங்கே எதிர்காலம் இருக்கிறது, அங்க நினைத்து இங்கே தானே இருக்காங்க.
ம்
ஸோ எதிர்காலம் எங்க இருக்குன்ற இடத்துல தான் இங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய பாமக எல்லாரும் எங்க இருக்காங்கன்றத பாருங்க.
ம்
ஸோ வாய்ப்பில்லாத வாய்ப்பில்லை
கூட்டணியை நம்பி நாங்க இல்லைங்கிறாரு. கூட்டணியை நம்பி நாங்க நாங்க இல்ல, எங்களால சொந்த காலில் நிக்க முடியும்.
அது வந்து நீங்க நீங்க பாஜக விட்டு வெளியில போயிட்டு நாங்கள் தனித்து நிற்கிறோம்னு சொன்னீங்கன்னா அன்னைக்கு நீங்க சொல்வதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்.
ம்
யாரும் வராத பட்சத்தில் நாங்கள் தனித்து நின்று தான் ஆகணும்னா ஒரு ஒரு குப்புற விழுந்தாலும் மீட்ட மீசல மண்ணு ஒட்டாதுன்ற கதை.
ம்
அதனால தான் அப்படிதான் சொல்ல சொல்லி ஆக வேண்டும்.
ம்
யாருமே இல்லாத வளரா எதிர்காலமே இல்லாத கட்சி கட்சியில் பாஜகவான கட்சியில ஏன் இவ்வளவு பேர் வந்து இங்க இருக்காங்க, ஏன் இவர்கள் வந்து இங்க சேர்கிறாங்க?
ம் ம்
ஸோ ரெண்டா ஜூன் பத்து ஜூன் நாலு நமக்கு தெரியும். இந்த மூன்றாண்டு கால இந்த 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 ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் அவல நிலையை மக்கள் எப்படி அவங்க வாக்களிக்க போறாங்க, அதற்கான பதிலை எப்படி சொல்ல போறாங்கன்னு நீங்க பொறுத்திருந்து பாருங்க.
ம் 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 நீங்க தமிழ்நாட்டுக்கு மாநில இது பொது தேர்தல், இது மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இல்ல.
ஜூன் நாலாம் தேதி விஷயம் தெரியும்.
நீங்க ஒரு ரெண்டரை ஆண்டு கால ஆட்சிக்காக ஒரு அதிருப்தி மனநிலையில மக்கள் வாக்களிப்பாங்க அப்படிங்கிறீங்க. அது ஒருவேளை பாஜகவுக்கு பலம் கூட்டுங்கிறீங்க. பத்தாண்டு கால பாஜக ஆட்சியின் மீதான அதிருப்திங்கிறது எதுவுமே இல்லையா? அதை மக்கள் பார்க்கவே மாட்டாங்களா?
பத்தாண்டு கால பாஜகவுடைய உடைய செயல்பாடுகளால் தான் மக்கள் குறிப்பாக தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு எம்பிக்களை அமைச்சும் கூட அவங்களால அவங்களுடைய தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் தொகுதிக்கு என்ன செய்தார்கள் அந்த முப்பத்தெட்டு எம்பிக்கள் என்பதை அவர்கள் இன்னைக்கு போய் நிக்கிற போது சொல்லணும் இல்லைங்களா?
ம் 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 ம்
வேடந்தாங்கல் பறவையை போல ஒரு ஆறு மாசம் ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் எங்கன்னே தெரியாம இப்ப திருப்பி எலெக்ஷன் சீசன் போது திருப்பி வந்து நிக்கிறாங்கன்னு அந்த மக்கள் கேட்பாங்க, நீங்க எனக்காக என்ன பண்ணீங்க, எங்க தொகுதிக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்கிற கேள்விக்கு
ம் அதுதான் முதலமைச்சர் கேட்கிறாரு. பிரதமர் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணார்? இது வரைக்கும் நானும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் கேட்கிறேன். தமிழ்நாட்டுக்கு ஆறு முறை வந்துட்டாரு, ஒரு கூட்டத்துல கூட தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்களை நிறைவேற்றினோம்னு சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு முதலமைச்சர் கேட்கிறாரு.
நேரு ஸ்டேடியம்ல முதலமைச்சரே சொன்னாருங்க, இன்னைக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் கோடிக்கான திட்டங்களை அறிவிக்க தான் பிரதமர் வந்திருக்காருன்னு முதல்வரே தானேங்க சொன்னாங்க நேரு ஸ்டேடியத்தில்.
ம் ம் ம்
ஸோ அதுதானேங்க திட்டங்கள். ஸோ அதற்கு மேலே எல்லா திரு அமித்ஷா அவர்களும் சரி, பிரதமர் அவர்களும் சரி, எல்லா யூனியன் மினிஸ்டர் அவர்களும் சரி, எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னு என் நான் என் உட்பட்ட கூட நாங்கள் சொல்லுவோம்.
ம் ம் சரி.
பத்து வருஷம் யூபி அரசாங்கத்தில் மூணு வருஷமா கேட்கிறோம், திமுக தமிழ்நாட்டுக்கு காங்கிரசும் திமுகவும் பத்து வருஷம் யூபி அரசாங்கத்திற்கு செய்த பட்டியல் என்னன்னு இன்னைக்கும் கேட்கிறோம்.
ம் ம் சரி, நம்ம பேசலாம், அடுத்த சுற்றுல பேசலாம்.
அதை முதல்வர் சொல்லணும்.
சரி, அடுத்த சுற்றுல பேசலாம். இன்னும் ஒரே ஒரு இது கேள்வி மட்டும் நான் கேட்கணும். பாஜகவினுடைய ஸ்கிரிப்ட்ல அதிமுக ஒரு கள்ள கூட்டணி நாடகம் நடத்துகுது அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார். அதுதான் உண்மை அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள் பிரியதர்ஷினி. அதுக்கு மட்டும் சுருக்கமா பதில் சொல்லுங்க.
இங்க கூடாய் நட்பு கேடால் கேடாய் முடிந்ததுன்றத ஸ்டேட்மெண்ட்டை நம்ம மறக்கல.
ம் ம்
அதான் நம்ம சண்டை போட்டோம், அப்புறம் அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இங்க அவர்களுடைய அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டுதான் இருப்பார்கள்.
ம்
அது அதிமுகவை பல பலவீனப்படுத்துவதற்க இருக்கலாம்.
ம்
இதனால பாஜகவுக்கு எந்த ஒரு பலவீனமும் கிடையாது.
சரி.
ஏன்னா பாஜக அதிமுக வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, இது களத்தை இப்ப பார்க்க தான் போறீங்க.
ம்
நீங்க ஜூன் ஃபோர்த்தோட அதோட ரிசல்ட்ஸை பார்க்க போறீங்க. ஸோ இதற்கான பதில் அதிமுக சொன்னா நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. திரு.